ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். நீலாச்சல நிவாசாய நித்யாய பரமாத்மனே பலபத்ர சுபத்ரா ஜெகநாதாய தே நமோ நமஹ. ஜெகநாதரின் கருணையை நாம் இதற்கு முந்தைய பல வீடியோக்களில் பார்த்திருக்கிறோம். அதனையும் நான் உங்களுக்கு கமெண்டில் இணைக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். ஜெகநாதரின் கருணைக்கு அளவே இல்லாமல் இருக்கிறது. ஜெகநாதர் மட்டும் இல்லைங்க, இந்த கலியுகத்துல பெருமாள் அதாவது நமது கிருஷ்ணர் பல வடிவங்கள்ல அர்ச்சாவதார மூர்த்திகளாக கோவில்ல அவதாரம் செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய கருணையும் மற்றும் லக்ஷ்மி தாயார் அவங்களுடைய கருணைக்கும் அளவே இல்லை. முதலில் லக்ஷ்மி தாயாரை பற்றியே நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே பெருமாளிடமே நாம் வந்து சொல்லறதுக்கு போவோம். ஆனால் அதை தாயாரே கேட்டு பெருமாளிடம் சொல்வார். அப்பொழுது இங்கே யாருடைய ஒரு குணம் உயர்ந்திருக்கு? லக்ஷ்மி தாயாரின் குணமே. அவங்களின் அவங்களின் தாய் குணம் இங்கே நமக்கு தெரிகிறது. பெருமாள் என்னதான் வந்து இவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்று கூறினாலுமே லக்ஷ்மி தாயார் எடுத்துரைப்பாங்களாம். இல்லை இல்லை, அவங்க நம்மளுடைய குழந்தைங்க, ஏதோ தவறு செஞ்சிட்டாங்க, அதனால நாம் தண்டிக்க வேண்டாம் என்று கூறுவார்களாம். அது மட்டும் இல்லை, லக்ஷ்மி தாயார் நாம் அனைவருக்கும் தெரிந்த வண்ணமாக இந்த அலமேலு மங்காபுரத்தில சுதந்திர வீரலக்ஷ்மியாகவும், கோலாலம்பூர்ல மகாலட்சுமி தாயாராகவும், பல இடங்கள்ல தனி கோவிலாகவும் அமைய பெற்று உறையூர் கமலவல்லி நாச்சியார் இது போல நிறைய இடங்கள்ல தாயார் தனி சன்னதிகள் பெற்று இருக்காங்க. அவங்களுடைய சிறப்பு மிகவும் உயர்ந்தது. என்னை கேட்டால் பெருமாளை விட தாயாரே கருணையில் சிறந்தவர்கள் என்று கூறுவேன். பிறகு பெருமாளை பார்க்கலாம் வாங்க. பெருமாள் அழகாக கிருஷ்ண ரூபத்தில் பல அர்ச்சாவதார மூர்த்திகளாய் இருக்காரு. பூரியில ஜெகநாதராய் இருக்காரு. மற்றும் பண்டரிபுரத்துல விட்டலன் பாண்டுரங்கனாக இருக்காரு. உடுப்பில உடுப்பி கிருஷ்ணராக, மற்றும் நாம் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் பெருமாள், அதாவது மாதவ பெருமாள், கேசவ பெருமாள் என்று கிருஷ்ணருடைய நாமங்களை கொண்டு பெருமாள் அப்படின்னு நம்ம அவரை அழைக்கிறோம் இல்லைங்களா? இது போல தாயார் மற்றும் பெருமாள் தன்னுடைய பக்தர்களுக்கு தன்னை நம்பி வந்தவர்களை கைவிட்டதே இல்லை. அதுபோல ஒரு அழகான ஒரு உண்மை நிகழ்வையே நாம் பார்க்க போகிறோம். பந்து மொஹந்தி என்ற ஒரு ஜெகநாத பக்தர் இருந்தாருங்க. இவருக்கு மனைவி, இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஜெய்ப்பூர்ல இவங்க வசிச்சு வந்தாங்க. அந்த நேரம் அங்கே மிகவும் வறட்சி ஏற்பட்டு உணவு பஞ்சம் இருந்தது. அதனால பந்து மொஹந்தி என்ன செஞ்சாரு, பக்கத்து கிராமங்களுக்கு போய் ஏதாவது பிச்சை எடுத்து உணவு கேட்டு வரலாம் என்று பக்கத்து கிராமங்களுக்கு போனார். ஆனால் அவருக்கு எங்கேயுமே உணவு கிடைக்கல. ஏனென்றால் அங்கே இருப்பவர்களுக்கே தனக்கே தன் குடும்பத்திற்கே உணவு இல்லாமல் அவங்க தவித்து கொண்டிருந்தாங்க. அவ்வளவு பெரிய ஒரு வறட்சி நிலை இருந்தது. வீட்டிற்கு வந்த உடனே பந்து மொஹந்தியோட மனைவி சொல்றாங்க, இதுக்கு மேல பசியை நம்மால தாங்க முடியாது. இதே போல நாம் போய்கொண்டே இருந்தோம் என்றால் யாருமே மிஞ்சி இருக்க மாட்டோம், அனைவரும் இறந்து போக வேண்டியதுதான் என்று சொல்றாங்க. உங்களுக்கு யாராவது உறவினர்கள் இருந்தா அவங்க வீட்டுக்கு போகலாம், அதுபோல நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்று அவர் மனைவி சொன்னதுமே பந்து மொஹந்தி, எனக்கு உறவினர்கள் எல்லாம் இல்லை, ஆனால் ஒரு நண்பன் இருக்கிறான், அவன் ரொம்ப கருணை உள்ளவன், நம்மளை கண்டிப்பா காப்பாத்துவான், அவனிடத்தில் போகலாம் அப்படின்னு சொன்னார். உடனே அவருடைய மனைவியும் உடனே கிளம்பலாம், இதுக்கு மேல நாம் தாமதம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி, ஒரு குழந்தையை நான் தூக்கிக் கொள்கிறேன், இன்னொரு குழந்தையை நீங்க தூக்கிக் கொள்ளுங்க, நாம் நடந்தே சென்று விடலாம் எப்படியாவது அப்படின்னு அவர் மனைவி சொல்ல, இவங்க குடும்பமாக பூரி ஜெகநாதர் கோவிலை நோக்கி நடக்கிறாங்க. நான்கு தினங்கள் நடந்து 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 சோர்ந்து போய் மிகவும் பசி அவங்களுக்கு. அத்தகைய பசியோடு சோர்ந்து போய் பூரி ஜெகநாதர் கோவிலை அடைஞ்சாங்க. அங்கே போன உடனே ஜெகநாதர் கோவிலுக்குள்ள போய் தரிசனம் செய்யலாம் என்று பார்த்தா அத்தனை கூட்டம், ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க அலைமோதி கொண்டு இருக்காங்க. அங்கே காவலாளிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு மக்களை எல்லாம் சிலரை மட்டுமே உள்ளே விட்டு சிலரை உள்ளே விடாமல் அது போல தடுத்து கொண்டு இருந்தாங்க. இதனால நிறைய மக்கள் வெளியே இருக்கக்கூடிய பதீத பாவன் என்று சொல்லக்கூடிய ஜெகநாதரையே தரிசனம் செய்துவிட்டு போறாங்க. ஏனென்றால் இது நீங்க வந்து ஜெகநாதர் கோவிலுக்கு போகும் பொழுது தெரியும், கிழக்கு நுழைவு வாசல்ல பார்த்தீங்கன்னா இந்த பதீத பாவன் என்ற ஜெகநாதர் தனியாக ஒரு சின்ன அறையில வைக்கப்பட்டிருப்பாரு. எப்பொழுதுமே ஜெகநாதர் கோவில் கூட்டமாக தான் இருக்கும். அதனால தான் உள்ளே இருக்கக்கூடிய ஜெகநாதரை பார்க்க முடியல என்றாலுமே பரவாயில்ல, மற்ற மக்கள் எப்படியாவது ஜெகநாதரை தரிசனம் செய்யணும் என்பதற்காக கோவிலோட கிழக்கு வாசல்ல பதீத பாவன் என்ற இந்த ஜெகநாத மூர்த்தி சிறிய அறையில வைக்கப்பட்டிருக்காரு. கோவில் திறந்த உடனேயே முதலில் சென்று அந்த பதீத பாவன் ஜெகநாதரை திறந்து அவருக்கும் ஆரத்தி எடுத்து என்னென்ன பூஜைகள் ஜெகநாதருக்கு செய்வாங்களோ அத்தனையுமே இவருக்கும் செய்யப்படும். அந்த பதீத பாவன் ஜெகநாதரையே பந்து மொஹந்தி மற்றும் அவரது குடும்பத்தினர் தரிசனம் செய்துவிட்டு பிறகு பந்து மொஹந்தி தன் மனைவி மற்றும் குழந்தைகளை ஒரு மண்டபத்துக்கு கீழே அமர சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு என்றால், கோவிலின் தெற்கு வாசல் அந்த இடத்தை நோக்கி போறாரு. அந்த தெற்கு வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஜெகநாதர் சமையல் அறையிலிருந்து எப்பொழுதுமே சாதம் வடிச்ச அந்த கஞ்சி, அரிசி கஞ்சி வரும். அது வந்து ஒரு தொட்டி போல இருக்கும், அதுல விழும். அதை வந்து மாடு எல்லாம் வந்து குடிக்கும். அந்த இடத்திற்கு இவர் சென்று பார்க்கிறாரு. ஆனாலும் அவருக்கு ரொம்ப ஒரு களைப்புல அப்படியே அமர்ந்துடுறாரு. சாயங்கால நேரம் ஆகிவிட்டது. உடனே அவரது மனைவி வந்து, என்ன நீங்க இது போல இப்படி இங்க வந்து அமர்ந்து கொண்டிருக்கீங்க, எப்போ உங்களுடைய நண்பர் வீட்டுக்கு போறது என்று அவருடைய மனைவி சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த ரெண்டு குழந்தைகளும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்பா, இதே போல இருந்தா என்னால வந்து இருக்க முடியும்னு தோணல, எனக்கு ரொம்ப உடம்புக்கு எனக்கு ரொம்ப உடம்பு சோர்வா இருக்கு என்று அந்த குழந்தைகள் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பந்து மொஹந்திக்கு ரொம்பவே வருத்தமா போயிடுது. இப்போ ரொம்ப கூட்டமா இருக்கு, என்னுடைய நண்பன் வீட்டுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, அதனால நாம் அதையும் தாண்டி உள்ள போகணும்னு நினைச்சா நம்மளுக்கு அடிதான் விழும். ஏன்னா அத்தனை காவலாளிகள் அங்க நிறுத்தி வைத்திருக்காங்க. நாளைக்கு காலையில கண்டிப்பா எப்படியா என்னுடைய நண்பனை பார்த்து விடலாம், கண்டிப்பாக அவன் நமக்கு உதவி செய்வான், அதனால அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த உணவு கஞ்சியை வந்து நாம சாப்பிட்டு இன்னைக்கு படுத்துக்கலாம் என்று சொல்றாரு. உடனே வந்து ஒரு உடைந்து போன மண் சட்டியை எடுத்து போயிட்டு ஒரு உடைந்து போன மண்சட்டியை எடுத்துக்கொண்டு சென்று அந்த அரிசியோட கஞ்சி தண்ணியை பிடித்து இந்த குடும்பம் முழுக்க சாப்பிட்றாங்க, குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்ச உடனே அவங்க சோர்வா அப்படியே படுத்துக்கொள்றாங்க. இங்கே உடனே பந்து மொஹந்தி அவங்க தூங்கிடுறாங்க. இவர் உக்காந்து ஜெகநாதரை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்கிறார். ஹே ஜகத்தின் நாதா, ஜெகதாதிபதி, இந்த ஜகத்தில இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் நீதானே காத்தருள்ற. நான் ஒருவேளை உன்னுடைய படைப்புல இல்லையா? நான் ஒருவேளை உன்னுடைய படைப்புல இல்லையா? ஏன் எங்களை நீ இப்படி தவிக்க விடுற? சாப்பாடு இல்லாம வறுமையில நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். தயவு செஞ்சு எங்களுக்கு கருணை காட்டு. எங்களை நீ கொஞ்சம் நினைத்து பார். எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடு ஜெகநாதா, இல்லை என்றால் நாங்கள் இறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது தன்னையே மறந்து அந்த களைப்பில் பந்து மொஹந்தி உறங்கி விடுறாரு. அந்த நேரத்துல கோவிலோட தலைமை பூசாரி மற்றும் அனைவருமே கோவிலை மூடிவிட்டு இங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இவங்க இந்த இடத்துல படுத்து தூங்கி கொண்டு இருக்காங்க. உள்ளே ஜெகநாதருக்கோ மனசு பொறுக்கவே இல்லை. என்னடா இது, என்னோட பக்தன் மற்றும் அவனுடைய குடும்பம் என்ன நம்பி வந்திருக்காங்க, ஆனா இப்படி பசியோடு படுத்து தூங்குறாங்களே, எப்படி இது என்னால தாங்க முடியும் என்று ஜெகநாதர் ரொம்ப கவலைப்பட்டாரு. உடனே அவருடைய உணவுகள் எல்லாம் வைத்திருக்கக்கூடிய அந்த அறைக்கு போறாரு. அங்கே சென்ற உடனே அங்க ஜெகநாதருடைய தங்கத்தட்டு ஒன்று இருக்குது. அந்த தங்கத்தட்டை எடுத்துக்கொண்டு பல விதமான உணவுகள் அங்க இருக்கு. அந்த சக்கரை பொங்கல், அப்புறமா பருப்பு மற்றும் வெஜிடபிள் ரைஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உணவுகள், அந்த மாதிரி ஜெகநாதருக்கு வந்து சப்பன் போக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தி ஆறு வகைகள் உடைய உணவையே வந்து மகா பிரசாதமாக ஜெகநாதருக்கு படைப்பாங்க. அந்த உணவையே வந்து ஜெகநாதர் தன்னுடைய தங்கத்தட்டில் தன் கைகளால் எடுத்து வைத்து விட்டு வெளியே வந்து அந்த பந்து மொஹந்திய அழைக்கிறாரு. அவர் வந்து ஒரு கோவில் பூசாரி போல, வயதான ஒரு கோவில் பூசாரி போல மாறிவிட்டு வெளியில் வந்து பந்து மொஹந்தி பந்து மொஹந்தி என்று அழைக்கிறார். ஆனால் பந்து மொஹந்திக்கு சட்டென்று கண் விழித்துவிட்டு, இங்கே நிறைய பந்து மொஹந்தி இருப்பாங்க, நாம யாருன்னு இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா இது நம்மளை கூப்பிடல அப்படின்னு அவர் விட்டுடுறாரு. உடனே அந்த பூசாரி, பந்து மொஹந்தி, ஜெய்ப்பூர்ல இருந்து உங்க குடும்பத்தோட இங்க வந்திருக்கீங்களே, உங்களை தான் நான் கூப்பிடுறேன், எழுந்து வாங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஓ இவர் நம்மளை தான் கூப்பிடுறாரு, ஆனா இவருக்கு எப்படி நம்ம பெயர் தெரிந்தது என்று யோசித்து கொண்டே அவரிடம் அவர் சென்றார். உடனே தன் கையில் வைத்திருந்த தங்க தட்டுல அத்தனை மகா பிரசாதத்தையும் அப்படியே எடுத்து கொடுத்து, இந்தாங்க, இத உங்க குடும்பத்தினர் அனைவரிடனும் பகிர்ந்து உண்ணுங்க, காலையில மத்த அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் நான் செய்து தரேன் என்று சொல்லிவிட்டு அவர் அங்கிருந்து நகர்ந்து விடுகிறார். உடனே பந்து மொஹந்தியும் அந்த உணவெல்லாம் எடுத்துட்டு வந்து தன் குடும்பத்தினரை சந்தோஷத்தோட எழுப்புறார். எழுந்துருங்க எழுந்துருங்க, எவ்வளவு ருசியான உணவு இருக்கு பாருங்க என்று சொன்ன உடனே அவங்களுக்கு அந்த உணவை பார்த்த உடனே அவ்வளவு சந்தோஷம். வகை வகையான உணவுகள், அதை அனைத்தும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க. அந்த உணவு அவ்வளவு ருசியா இருக்கு. பின்ன ஜெகநாதருடைய கையால எடுத்து வைக்கப்பட்ட உணவு ஜெகநாதர் உண்ட உணவாச்சே, கண்டிப்பாக ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்க கூட சாப்பிடும் பொழுது ஒரு வாய் உணவை எடுத்து கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லிவிட்டு சாப்பிட ஆரம்பிங்க. பிறகு உங்கள் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், மனமும் ஆரோக்கியம் பெறும். இதை நீங்கள் ஒரு பழக்கமாக செய்யலாம். பிறகு இவங்க அனைவரும் உணவை சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. பந்து மொஹந்தி தங்க தட்டை எடுத்துக்கிட்டு போய் கழுவி, சரி அந்த அர்ச்சகர் அங்க இருப்பார், அவரிடம் கொடுத்துடலாம் என்று போறாரு. போய் பார்த்தால் அந்த கதவு பூட்டப்பட்டிருக்கு. அங்கே யாரையுமே காணோம். என்ன இது, இந்த இடத்துல தானே அவர் வந்து நம்மளை கூப்பிட்டாரு, எப்படி இந்த இடம் இப்ப பூட்டப்பட்டிருக்கும் என்ற குழப்பத்துல பந்து மொஹந்தி, சரி அவர் கிளம்பி போயிட்டாரு போல, நம்ம நாளைக்கு காலையில இந்த தட்டை கொடுத்துடலாம் என்று அவர் ஒரு துணியில அந்த தட்டை சுத்தி தன் தலை பக்கத்துல அப்படியே வைத்து கொண்டு தூங்கி கொண்டிருக்கிறார். மறுநாள் காலை விடிந்த உடனே அர்ச்சகர்கள் கோவிலுக்குள்ள வராங்க. அவங்க வழக்கமாக ஜெகநாதருடைய தங்கத்தட்டை எடுப்பதற்காக அந்த அறைக்குள்ள சென்று பார்த்தால் அங்கே தங்கத்தட்டு இல்லை. உடனே அந்த தலைமை அர்ச்சகர் கோவில் நிர்வாகத்தை அழைத்து இங்கே தங்கத்தட்டு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிடுறாங்க. உடனே காவலாளிகள் எல்லோருமே அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லோரையும் கைது செய்து தண்டனை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏனென்றால் அந்த அறைக்கு சென்று வருவதற்கு அந்த அர்ச்சகர்களுக்கு மட்டுமே அனுமதி இருக்கிறது, மற்றவர்களுக்கு இல்லை. அப்போனா அவங்கள யாரோ ஒருத்தர் தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைத்து இது போல் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போய்கொண்டிருக்கும் பொழுது சில பொதுமக்கள் வெளியே வராங்க. அங்க மண்டபத்துல இந்த தங்கத்தட்டு அந்த சூரிய ஒளிப்பட்டு மின்றதை பாக்குறாங்க. பந்து மொஹந்தி பக்கத்துல அந்த தங்கத்தட்டு இருப்பதையும் பாக்குறாங்க. உடனே அதை சென்று அங்கே வெளியில ஒருத்தர் இது போல் தங்கத்தட்டு வச்சிருக்காரு என்று சொல்லி பிறகு அந்த இடத்திலேயே அவரை ஒரு கூட்டம் சேர்ந்து பிடிச்சிடுறாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் எங்களை இப்படி பிடிக்கிறீங்க என்று கேட்கும் பொழுது தங்கத்தட்டை நீங்க தான் திருடி இருக்கீங்க என்று பொதுமக்கள் மற்றும் அனைவரும் சொல்றாங்க. காவலாளிகள் அரசரிடம் சொல்லி அவங்களுக்கு பயங்கரமான தண்டனை தராங்க. கயிறால கட்டி பந்து மொஹந்திய அடிக்கிறாங்க. அவரும் அவருடைய மனைவியும் நேற்று இரவு வந்து ஒரு வயதான அர்ச்சகர் தான் இந்த தங்கத்தட்டுல உணவு கொடுத்ததா சொல்றாங்க. ஆனா அதை யாரும் நம்ப மறுக்கிறாங்க. அப்படி ஒரு அர்ச்சகர் யாருமே இங்க கிடையாது, நீ தான் உள்ள புகுந்து இந்த தங்கத்தட்டை திருடி இருக்க என்று சொல்லி அவரை வெகுவாக அடிக்கிறாங்க. பிறகு இழுத்து சென்று சிறைச்சாலையில போட்டுடுறாங்க. அவங்க குடும்பமே கண்கலங்கி நிக்கிறாங்க. அந்த நேரத்திலையும் பந்து மொஹந்தி, ஜெகநாதா, நான் உன்னையே நம்பி இருக்கேன், நீ என்ன நடத்தணும்னு என்னை வச்சு நினைக்கிறியோ அதை நீ நடத்து ஜெகநாதா என்று சொன்ன வண்ணம் ஜெகநாதா ஜெகநாதா என்று அவர் ஜெகநாதரை நினைத்து கொண்டே இருக்காரு. பிறகு ஜெகநாதருக்கு பொறுக்கவில்லை. என்னுடைய பக்தனுக்கு நான் உதவி செய்கிறேன், இதற்காக ஏன் அவனை போட்டு அடிக்கிறார் என்று கோபப்பட்டு உடனே கருடன் மீது ஏறி அங்கே இருக்கக்கூடிய அங்கே இரவு நேரத்துல மன்னருடைய படுக்கை அறை இருக்கு. அந்த அறைக்கே ஜெகநாதர் சென்று கனவுல பேச தொடங்குறாரு. ராஜா, உன்னுடைய வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வந்தா நீ உணவு கொடுப்பியா இல்லையா? இல்ல நீ உணவு கொடுக்காம இருப்பியா? உன்னுடைய அரண்மனையில யாராவது பசியோட தூங்குறாங்களா? இல்ல இல்ல. அதே போல என்ன நம்பி வந்த என்னுடைய நண்பனுடைய குடும்பத்திற்கு நான் என் தங்கத்தட்டுல உணவளித்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு? அதற்கு எதற்காக இவ்வளவு கடுமையான தண்டனையை நீ அவங்களுக்கு தரணும்?
அது என்னுடைய தட்டு, அதனால நான் கொடுத்தேன். நான் உனக்கு கட்டளையிடுறேன், உடனடியா சென்று என் நண்பனை அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கணும். அவங்க குடும்பத்தினருக்கு சகல மரியாதைகளையும் தந்து அவங்களுக்கு தங்குவதற்கு இடமும் உணவும் நிரந்தரமான வாழ்வியலுக்கு தரணும். என்னுடைய நண்பனுக்கு தலைப்பாகை வைத்து பூரண மரியாதையை நீயே தரணும், மன்னிப்பும் கேட்க வேண்டும் என்று ஜெகநாதர் கோபமாக கூறினார். இல்லையென்றால் உன்னுடைய குடும்பம் இருக்காது என்று கோபமாக ஜெகநாதர் மன்னரின் கனவில் இருந்து கூறிவிட்டு அவரை சற்று எழுப்பிவிட்டார். மன்னர் திடுக்கிட்டு எழுந்து ஜெகநாதரை நினைத்து, ஜெகநாதா என்னை மன்னிக்கணும் என்று சொல்லிவிட்டு கடகடன்னு வேகமாக அவர் மந்திரிகளை எல்லாம் அழைத்து இதை பற்றி ஆலோசனை நடத்தி தானே சென்று சிறைச்சாலையை திறந்து அங்கே இருந்த பந்து மொஹந்தியை கட்டி அணைத்து கொண்டார். நீங்கள் எவ்வளவு பாக்கியசாலி, ஜெகநாதரே உங்களுக்காக வந்து இதையெல்லாம் கூறினார், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி ஜெகநாதர் சொன்னது போலவே அவருக்கு தலைப்பாகையை பொருத்தி அவங்க குடும்பம் அனைவருக்குமே சகல மரியாதையை கொடுத்து ஜெகநாதர் கோவில் பக்கத்திலேயே ஒரு இடத்தையும் கொடுத்து வாழ்நாள் முழுக்க உணவுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் செய்து தங்கும் இடத்தையும் கொடுத்து நல்ல துணிமணிகளையும் கொடுத்து அவங்களை பார்த்துக்கிட்டார் ராஜா. பந்து மொஹந்தி மற்றும் அவரது குடும்பத்தினர் மிகவும் சந்தோஷப்பட்டாங்க. ஜெகநாதா, நீ எவ்வளவு கருணை மிக்கவன். உடனே பந்து மொஹந்தி சொன்னாரு, என்னுடைய நண்பன் எப்பொழுதும் கைவிட மாட்டான்னு சொன்ன இல்லையா, பாத்தியா என்னுடைய ஜெகநாதன் நம்மளை கைவிடலை என்று தன் மனைவியிடம் பந்து மொஹந்தி சொல்றாரு. ஜெகநாதருடைய உன்னதமான அன்பை புரிந்து கொண்ட அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் ஜெகநாதரை மனதார வேண்டிக் கொண்டார்கள், மனதார நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். பிறகு ஜெகநாதருக்கு சேவைகளை செஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. மிகவும் சந்தோஷமாக இருந்தாங்க. தெய்வத்தை நம்பினவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள். ஏதோ ஒரு சோதனை வரலாம், ஆனால் தெய்வம் கைவிட மாட்டார். கண்டிப்பாக ஜெகநாதர் நம்மையும் காப்பார். இந்த உலகத்தின் அதிபதியான அந்த கிருஷ்ணன் அவனது கைக்குள்ளே நம்மளை வைத்து கொண்டிருக்கிறான். அதனால அதனால் நம்மை மற்றும் நம் குடும்பத்தை பாதுகாப்பாக கண்டிப்பாக வைத்திருப்பான். ஜெகநாதா, பக்தவத்சலா, உன் திருவடிகளுக்கு சரணம்.
இந்த பந்து மொஹந்தியின் கதையை யார் கேட்கிறாங்களோ அவங்களது பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடுமாம். மற்றும் அவங்க செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் வெற்றி பெறும். மற்றும் அவங்கள் யமலோகத்தை பார்க்க மாட்டார்களாம். அப்பொழுதென்றால் இறந்த பிறகு வைகுண்டம்தான். இவ்வளவு அற்புதமான பக்தனான பந்து மொஹந்தியை பணிந்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சீக்கிரமாக ஜெகநாதரை சென்று பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆவல் அதிகமாகிக் கொண்டே இருக்கு. உங்களுக்கும் அப்படித்தானே? அப்படியான் என்றால் கமெண்டில் ஜெகநாதா என்று டைப் செய்யுங்கள். கண்டிப்பாக ஜெகநாதன் யாரோ என்னை கூப்பிடுறாங்களே என்று சொல்லிவிட்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உடனடியாக அவனது கோவிலுக்கு அழைத்து கொள்வான். நல்ல தரிசனம் செய்து மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் அவன் அருளுவான். ஓம் ஜெகநாதா நமக. பந்து மொஹந்தி சரணம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இந்த காணொளியை நீங்கள் கண்டதற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு கண்டிப்பாக ஷேர் செய்யுங்கள். ஜெகநாதனின் பெருமையை அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஜெகநாதரின் லீலைகள் தொடரும். ஓம் நமோ நாராயணாய.